பிரியமானவர்களே, இன்றைய தியானத்திற்கு தேவனின் நற்குணம் என்பதை பற்றி நாம் காணலாம். 1 பேதுரு 2வது அதிகாரம் 24வது வசனம். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும் படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஒருமுறை பிராமண நண்பன் எங்களிடம் சிலுவையில் தொங்கும் இயேசுவை நினைக்கும் போது சிலுவையிலிருந்து இறங்குவதற்கு இயேசுவிற்கு உதவி தேவை என்ற எண்ணம் எனக்கு ஏற்படுகிறது என்று கூறினார். எளிய வார்த்தையில் நாம் சொல்ல வேண்டுமானால், இயேசு சிலுவையில் அறையப்பட்டதை பார்த்து நாம் எதை அவரிடத்திலிருந்து எதிர்பார்க்க முடியும்? இயேசு கிறிஸ்து தேவனாய் இருந்த போதும் ஒரு மனிதனாக எல்லாவித வேதனைகளையும் காயங்களையும் அனுபவித்திருந்ததால் ஒரு மனிதனுக்கு ஏற்படும் இத்தகைய வலியை தனிப்பட்ட முறையில் எவ்வாறு கையாள்வது மற்றும் அந்த காயங்களை எவ்வாறு பராமரித்து ஆற்றுவது என்பதை அறிந்திருக்கிறார். இந்த உலகில் அவரை தவிர வேறு யாருக்கும் நம்மை தேற்றி குணப்படுத்தும் சக்தி கிடையாது. இப்படிப்பட்ட உபத்திரவ காலங்களிலே விசேஷித்த வெளிப்பாடுகளை கொடுக்கும் காலங்களாக அவர் மாற்றுகிறார். தேவனுடைய மார்பில் சாய்ந்த அப்போஸ்தலனாகிய யோவான் பத்மு தீவில் நாடு கடத்தப்பட்டு தனியாக இருந்த போது இயேசுவானவர் ஆவியில் அவருக்கு தென்பட்டவுடன் செத்தவனைப் போல் ஆனேன் என்று கூறுகிறார். உலக ஆசிர்வாதங்கள் சில நேரங்களில் ஒரு ஆவிக்குரிய தரிசனத்தை மங்க செய்யும் அல்லது ஆவிக்குரிய உணர்வை மழுங்கடிக்கலாம். செழிப்பின் காரணமாக நித்திய மதிப்புகள் தெளிவற்றதாக மாறலாம். மிஷனரியாக இருந்த ரிச்சர்ட் வூம்பிராண்ட் தன் வாழ்வில் 14 ஆண்டுகள் உபத்திரவத்தின் வழியாகத்தான் கர்த்தருடைய நற்குணத்தை கற்றுக்கொண்டார். நமக்காக 5 காயங்களை ஏற்ற இயேசுவை நாம் உயர்த்தி ஒவ்வொரு நாளும் அவரை நாம் மகிமைப்படுத்துவோம்.